Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி தமிழகத்தில் PGTRB என்று அழைக்கப்படக்கூடிய முதுகலை பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் தேர்வு நடைபெறும் தேதிகள் குறித்து தமிழக TRB என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. TNPSC examination group 2, group 2A வரதுனால PGTRB தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணியிருந்தாங்க, டேட் எதுவும் மென்ஷன் பண்ணாமல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TRB என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர் ரெக்ரூட்மெண்ட்ஸ் போர்டு அந்த ஆசிரியர் தேர்வு நடைபெறும் தேதியை வந்து பார்த்தீங்கன்னா TRB அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரெஸ் லிஸ்ட் பார்த்துடலாம். இதான் ப்ரெஸ் லிஸ்ட். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி, முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான அறிவிப்பு அந்த 2/2025 ஆசிரியர் தேர்வு இணையதளம் வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. 10/7/2025 அன்று வெளியிடப்பட்டு இப்பணியிடங்களுக்கான தேர்வு நாள் 28/9/2025 என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஸோ அன்றைய தினம் TNPSC group 2, group 2A வந்து நடைபெற இருக்கு. இந்நிலையில் அதே நாளில் 8/9/2025 தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் combined civil service examination group 1, group 2 நான் இன்டர்வியூ போஸ்டிங்கான எக்ஸாம் வந்து இருக்குது. தேர்வை நடத்த திட்டமிட்டுள்ளதால் மேற்படி முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஆகிய பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வை 12/10/2025 அன்று நடைபெறும் என்று தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 12/10/2025 அன்று தேர்வு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி TRB அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ PGTRB பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் எப்போனா 12/10/2025. ப்ரெஸ் லிஸ்ட்டில் நமக்கு ஊடகத்தலங்கள் வெளியான தகவலும் பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு ஊடகத்தலங்களில் வெளியான தகவலில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, தேர்வு ஒத்திவைப்பு, முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் 1, கணினி பயிற்றுனர் நிலை 1 தேர்வு ஒத்திவைப்பு. செப்டம்பர் 28இல் நடைபெற இருந்த குரூப் 2 தேர்வு நடைபெறுவதால் செப்டம்பர் 28இல் நடைபெறுவதாக இருந்த போட்டித் தேர்வு TRB October 12ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அப்டேட். யூஸ்ஃபுல்லாக இருந்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணக்கர் ஆசிரியர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. இதான் அப்டேட்டு. Thank you.